Ready, first ball, wicket. சிறந்த சிறந்த fielding, good fielding, good fielding. சிறந்ததொரு அடி, good fielding, good fielding.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம்.
Last two ball. சிறந்த ஒரு சிக்ஸ், விக்கெட். விக்கெட் என்ற முறையில் மெகாஸ்டார் அணியினர் தங்களுடைய இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறார்கள். சிறந்த ஒரு பந்து வீச்சை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். Bowling, bowling, bowling. Over dot. சிறந்த ஒரு பந்து வீச்சு, எந்த ஒரு ரன்களும் இல்லை. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து வீச வந்துள்ளார். அருமையான ஒரு அடி, சிறந்த ஒரு பவுண்டரி. அகலப்பந்து, அகலப்பந்து, மீண்டும் ஒரு அகலப்பந்து. உதிரி ஆட்டத்தின் எதிரி. First ball. சிறந்ததொரு அடி, தெளிவான ஒரு நான்கை வாரி வழங்கி இருக்கிறது இந்த பந்து. அருமையான ஒரு விக்கெட்டை எடுத்துள்ளார். மெகாஸ்டார் அணியினர் தங்களுடைய மூன்றாவது விக்கெட்டை இழந்துள்ளார்கள். அடுத்த பேட்ஸ்மேன் மிக விரைவாக விக்கெட். மீண்டும் ஒரு விக்கெட். தங்களுடைய நான்காவது விக்கெட்டை இழக்கிறது மெகாஸ்டார் அணியினர். 2 விக்கெட் எடுத்துள்ளார். மீண்டும் ஒரு விக்கெட் எடுத்தால் ஆற்றி. அருமையான ஒரு பந்து வீச்சு. சிறந்ததோர் அடி, ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள் மட்டுமே. Last ball.
சிறந்ததொரு அடி, சிறந்த தடுப்பு, அருமையான ஒரு குட் ஃபீல்டிங். ஓவர். மீதம் 5 பந்துகள் மட்டுமே உள்ளன. வெற்றி பெறுவர் 4, தோல்வியடைவர் 5வது பரிசு வாங்குவார். பால் டாட். சிறந்த ஒரு பந்து வீச்சு. 4 4, தெளிவான ஒரு 4 வாரி வழங்கியிருக்கிறது. அருமையான ஒரு பந்து வீச்சு. மெகாஸ்டாரின் இறுதி 2 பந்துகள். அருமையான ஒரு அடி, அது தெளிவான ஒரு 4 வாரி வழங்கியிருக்கிறது. மெகாஸ்டாரின் இறுதி ஒற்றை பந்து. அந்த பந்து என்ன சொல்லிட்டு வாங்க அம்பையர். விக்கெட்டா? விக்கெட். லாஸ்ட் பால்க்கு ஒரு விக்கெட். நிலையில் அணியின் எண்ணிக்கை 19, 5 விக்கெட் இழப்பிற்கு 11 ஸ்டார் அணியினர் டார்கெட் 20. சிறந்த ஒரு அடி, சிறந்த தடுப்பு, ஸ்ட்ரெயிட் ஃபீல்டரால் சிறந்த ஒரு தடுப்பு, குட் ஃபீல்டிங். பால் டாட். இரண்டாவது பந்து, பால் ரைட். மூன்றாவது பால், சிறந்ததோர் அடி, சிறந்த தடுப்பு, சிறந்ததோர் அடி, அது தெளிவான ஒரு 4. லாஸ்ட் 2 பால். மீண்டும் ஒரு அடி, அது 4 ஆகுமா இல்லை ரன் அவுட் ஆகுமா? ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள் மட்டுமே. லாஸ்ட் 1 பால். சிறந்ததோர் ஃபீல்டிங், குட் ஃபீல்டிங். ஓவர். முதல் ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 5. இரண்டாவது ஓவரின் முதல் பந்து. சிறந்ததோர் அடி, தடுக்கப்படுமா? இல்லை, அது தெளிவான ஒரு 4 வாரி வழங்கி இருக்கிறது. இரண்டாவது பால், விக்கெட். அருமையான ஒரு விக்கெட். 11 ஸ்டார் அணியினர் தங்களுடைய முதல் விக்கெட்டை இழந்துள்ளார்கள். பால் ரைட் டாட். நான்காவது பால், வைட். 11 ஸ்டார் அணியினர் தங்களுடைய இரண்டாவது விக்கெட்டை இழந்துள்ளார்கள். சிறந்ததோர் அடி, சிறந்த தடுப்பு. Ball dot. Last 2 ball. சிறந்ததோர் அடி, எந்த ஒரு ரன்களும் எடுக்க வாய்ப்பில்லை. Ball dot. Last 1 ball. அருமையான ஒரு அடி, அது தெளிவான 4 வாரி வழங்கி இருக்கிறது. 2 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 14, 2 விக்கெட் இழப்பிற்கு. 6 பந்துகளுக்கு 6 ரன்கள். சிறந்ததோர் அடி, ரன் அவுட் ஆக வாய்ப்புண்டா? Wicket wicket. இரண்டாவது பந்து. பவுலிங் பவுலிங். அருமையான ஒரு பந்து வீச்சை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சலசலப்பும் வேண்டாம். நடுவர் கலந்துரையாடி நமக்கு குட் பவுலிங், குட் பவுலிங். 2 பந்துகளுக்கு 2 ரன்கள் அடித்தால் 11 ஸ்டார் அணியினர் வெற்றி. Bowling bowling ball right. 1 பந்துகளுக்கு 1 ரன் அடித்தால் டை, 2 அடித்தால் வெற்றி. மேட்ச் டையில் முடிந்தால் சூப்பர் ஓவர் வைக்கப்படும். ரன் அவுட் ஆக வாய்ப்புண்டா? Match tie, super over. உடனடி பவுண்டரி 4, சிறந்த ஒரு 4. அகலப்பந்து அகலப்பந்து. Bowling dot. சிறந்ததோர் அடி, அது தெளிவான ஒரு 4 வாரி வழங்கி இருக்கிறது.
சிறந்ததோர் அடி, மீண்டும் அது ஒரு 4. Good batting. மீதம் 2 பந்துகள் உள்ளன. சிறந்ததோர் அடி, பவுண்டரி, மீண்டும் ஒரு 4. ஆட்ரிக் பவுண்டரி அடித்திருக்கிறார். பேட்ஸ்மேனுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் வெளியில் இருக்கிறவங்க தயவு செய்து எந்த ஒரு தொந்தரவு செய்ய வேணாம். சூப்பர் ஃபீல்டிங், சூப்பர் ஃபீல்டிங். ஓடி எடுக்கப்பட்ட 1. மூன்றாவது பால். சிறந்ததோர் அடி, அது ஒரு விக்கெட்டை ஏற்படுத்தியுள்ளது. பால் டாட். இறுதி 2 பந்துகள் மட்டுமே உள்ளன. சிறந்ததோர் அடி, அது எந்த ஒரு ரன்களும் எடுக்க வாய்ப்பில்லை. லாஸ்ட் ஒன் பால். அது ஒரு 4 வாரி வழங்கியிருக்கிறது. 11 ஸ்டார் அணியினர் தங்களுடைய வெற்றியை நிலைநாட்டியுள்ளார்கள்.